Trichy அருகே ஊரில் இருந்து ஒதுக்கிய குடும்பங்களை சேர்க்க வேண்டுமானால் 2 லட்சம் கொடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் திருச்சி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்துள்ள கரட்டுப்பட்டியில் ஆதிதிராவிட சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் வசித்து வருகின்றனர். கடந்த 2015 அங்குள்ள காளியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நடத்துவதற்கான பணிகள் நடைபெற்று வந்தது. அப்பொழுது தங்கராஜ் என்பவர் தனது செலவில் மூலவர் காளியம்மனுக்கு கற்சிலையை செய்தார்.
அந்த சிலையை கிராமத்தை சேர்ந்த கோவில் பூசாரி ராஜலிங்கம் மற்றும் அவருடன் சேர்ந்த சிலர் அந்த கற்சிலையை எடுத்து வீதியில் வீசி எறிந்தனர். இதனைத் தொடர்ந்து புகாரின் அடிப்படையில் வருவாய்த்துறையினர் அந்த சிலையை வட்டாட்சிய அலுவலகத்திற்கு எடுத்துச் சென்றனர். இச்சம்பவத்தை தொடர்ந்து ராஜலிங்கம் கிராமத்தைச் சேர்ந்த பழனியப்பன், மாரியப்பன், மணி உட்பட 4 குடும்பத்தைச் சேர்ந்த எங்களை ஊரை விட்டு ஒதுக்க வைப்பதாக தெரிவித்தார். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியரிடத்தில் மனு அளிக்கப்பட்டது. அதன் விசாரணை கடந்த 4ஆம் தேதி நடைபெற்றது. அப்போது விசாரணைக்கு வந்த வட்டாட்சியர் செல்வம் அமைதி பேச்சுவார்த்தைக்காக இரு தரப்பினரையும் அழைத்தார். அழைப்பின் பேரில் அங்கு சென்றபோது ராஜலிங்கம் தரப்பில் நாங்கள் கோயிலில் பொங்கல் வைக்கவும் சாமி கும்பிட அனுமதி அளிக்க முடியாது என்று தெரிவித்தார். இதைக் கேட்ட வட்டாட்சியர் ஊர் நிகழ்ச்சிக்கு பின்னர் தனியாக சென்று பொங்கல் வைத்து கும்பிட வேண்டும் என்று ஒருதலைபட்சமாக முடிவுகளை தெரிவித்தார். எனவே மாவட்ட ஆட்சியர் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ள எங்கள் குடும்பங்களுக்கு உரிய நியாயம் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என அம்மனுவில் தெரிவித்துள்ளனர்.
ஐயா, எங்கள் ஊரில் ஒரு காளியம்மன் கோயில் சிலை இருக்குது, கோயில் இருக்குது. அந்த கோயிலில் கும்பிடக்கூடாதுன்னு இப்போ 9 வருஷமாக எங்களை ஒதுக்கி வச்சுருக்காங்க. அது பல முறை நாங்களும் மனு கொடுத்து கலெக்டர்கிட்ட கொடுத்தோம், தாசில்தார்கிட்ட கொடுத்தோம், எந்த ஒரு நடவடிக்கை போலீஸ் ஸ்டேஷன்லேயும் கொடுத்தோம், எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை. இப்போ அன்றைக்கி சனிக்கிழமை ஒரு பிசி மீட்டிங் வச்சுருந்தாங்க. அந்த பிசி மீட்டிங்கு போனோம். போய் இந்த மாதிரி இது பண்ணும்போது அவங்க அந்த தரப்புக்காரவங்க அவங்கள அனுமதிக்க முடியாது அப்படின்னாங்க. அப்படின்னு ஐயா தாசில்தார்கிட்ட கேட்டேன். ஐயா நீங்கள் தான் இருக்கிறீங்க, எங்களுக்கு ஒரு நியாயம் வழங்கணும். இந்த மாதிரி எப்போதும் எங்களை ஒதுக்கி வச்சுருக்காங்க, எங்களை சேர்ந்து கும்பிட சொல்லியிருக்காங்க, வேறு அவங்க ஒன்றும் கேட்கல, சேர்ந்து கும்பிட்றது தான் நான் கேட்குறேன் அப்படின்னதுக்கு அவர் அந்த ஊர்க்காரங்க ஒத்துக்க மாட்டாங்க. சரி நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து போய் கும்பிடுங்க, இதில் அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவர் தாசில்தார் சொல்லிட்டார். சொல்லி கையெழுத்து போடணும் எங்களுக்கு வலுக்கட்டாயமாக ஒருதலை பட்சம் சொல்லி கையெழுத்து வாங்கிட்டு விட்டாங்க. இப்போ கையெழுத்து ஏன் போட்டான்னு இப்போ கேட்குறாங்க. எங்களை விரட்டி கையெழுத்து வாங்கிட்டாங்க.
அது என்ன கோயில்?
காளியம்மன் கோயில். இப்போ 9 வருஷமாக நாங்கள் தனிமைப்படுத்திட்டு ஒரு நல்லது கெட்டதுக்கு போக முடியாது. ஒரு இளவு வீட்டுக்கு போனாலும் அவங்க எந்த நான் வர முடியாது வந்துடுறது. ஒரு கல்யாணம், காது குத்து, எந்த நிகழ்ச்சிக்கும் எங்களுக்கு பத்திரிக்கை வைக்கக்கூடாது, பத்திரிக்கை வைக்கக்கூடாது.
எங்களுக்கு பத்திரிக்கையே வைக்க மாட்டாங்க.
அப்படி பத்திரிக்கை வச்சு நாங்கள் போனோம்னா அந்த ஊர்க்காரங்க இருக்க மாட்டாங்க. இதுக்கு எல்லாம் மெயின் காரணம் ராஜலிங்கம் என்பதுனா.
என்ன எந்த எந்த தாலுக்காவில் வருது?
இல்லை, இது எவ்வளோ ஃபேமிலி வந்து உங்களை ஒதுக்கி வச்சுருக்காங்க?
4 குடும்பம், அண்ணன் தம்பி 4 குடும்பத்தையும்
4 குடும்பத்தை ஒதுக்கி வச்சுருக்காங்க ஊருக்காரவங்க.
வந்து மணப்பாறை தாலுகா வெள்ளாளப்பட்டி கிராமம், கரட்டுப்பட்டி,
ஊருக்காரவங்கெல்லாம் பயந்துக்கிட்டு
என்ன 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 சொல்லுங்கள்.
மணப்பாறை தாலுகா வையம்பட்டி ஒன்றியம், வெள்ளாளப்பட்டி கிராமம், கரட்டுப்பட்டி.
10 வருஷமாக அந்த கோயில் பிரச்சனை இருக்கிறனாலங்க சார், நாங்கள் வந்து எந்த ஒரு திருமண நிகழ்வாக இருக்கட்டும், ஒரு நிச்சயதார்த்தமாக இருக்கட்டும், ஒரு இறந்த வீடாக இருக்கட்டும், அங்கே நாங்கள் போனோம்னா அந்த இடத்துல வந்து எங்களை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்படி நாங்கள் அந்த இடத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா அவங்கள வந்து அவங்க இருக்க மாட்டாங்க, அவங்க அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. அதனால அந்த வீட்டுக்காரவங்களே என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் முதல்ல வெளியே போங்கன்னு சொல்கிற அளவுக்கு எங்களை வந்து மன வேதனையாக இருக்குங்க சார். ஒவ்வொரு டைமும் திருவிழா கும்பிட்றப்ப அவங்கெல்லாம் ஆடி பாடி சந்தோஷமாக இருக்கிறங்கிறப்ப எங்கள் குடும்பம் மட்டும் இப்படியே தனிமையில் இருக்குங்கிறப்ப 10 வருட காலமாக எங்களுக்கு ரொம்ப வந்து மனம் ரொம்ப உளைச்சலாகவும் இருக்குது, மன வருத்தமாகவும் இருக்குது. ஏன்னா அந்த கோயிலை கட்டினதே எங்கள் முப்பாட்டனார் தான் கட்டினாங்க. கட்டி இன்னைக்கு எடுத்து எங்களாலேயும் அந்த கோயிலுக்குள்ளே போக முடியல. எங்களோட பிள்ளைங்களாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், என்னோட பையன் கூட அம்மா ஊரில் சாமி கும்பிட்றாங்க, நம்மளும் போவோமா போக மாட்டோமாங்கிற அளவுக்கு எங்கள் குழந்தைங்கள்லாம் மன வேதனையாக இருக்காங்கங்க சார். எங்களுக்கு வந்து நாங்கள் போய் அந்த கோயிலோடு சேர்ந்து நாங்களும் கும்பிடணும், எங்களை எல்லா நிகழ்வுலையும் அனுமதிக்கணும்னு நான் இந்த ஊடகம் மூலியமாக தெரிவிச்சுக்கிறேன். எங்களுக்கு நீங்கள் தாங்க சார் ஒரு நல்ல வழியை காமிக்கணும், நல்ல செய்தியை வந்து ராஜலிங்கம் மெயினாக வந்து ஊரார் ராஜலிங்கம் சார், அண்ணாதுரை மெயினாக இவங்க 2 பேர் தான் மிக முக்கிய புள்ளியே.
ராஜலிங்கம். மெயின் ராஜலிங்கம்.
இவங்க 2 பேர் தான். இவங்க 2 பேர்த்து பேச்சை கேட்டுக்கு தான் சார். கட்சியிலலாம் அவங்க இல்லைங்க சார், தனியாக தாங்க சார் இருக்காங்க, தனியாக இருக்காங்க.
கட்சி எல்லாம்
மெயினாக அவங்க வந்து நம்ம போனோம்னா நீங்கள் அவங்களோட போய் சேர்றீங்களா, உங்களை நான் பாரு சேர்த்துக்க மாட்டேன்னு அவங்கள ஊர் மக்களை பூரா மிரட்டுறாங்கங்க சார். எல்லாம் சரக்கு போட்டுட்டு போதையை போட்டுட்டு வந்து கண்ணாடியை நொறுக்கிறதுங்க சார், வீட்டை விட்டு அடிக்கிறது, எவ்வளோ பெரிய அடிதடி சண்டை ஆச்சு. அதை வந்து அவங்க மிஸ்யூஸ் பண்ணி எங்களை எவ்வளோ சித்திரவதை பண்ணியிருக்காங்கன்னு எங்களுக்கு மட்டும்தாங்க சார் தெரியும். இந்த 10 வருட காலமாக அந்த ஊரில் எங்களால் இருக்க முடியல. மனம் அவ்வளோ தூரம் ஒரு வேதனையாக இருக்குங்க சார். வந்து ஏன் நம்ம இந்த ஊரில் இருக்கிறோம், ஊரே ஒன்றா நாங்கள் தனியாக இருக்குங்கிறப்ப ஏன் அந்த ஊரில் இருக்கங்கிற அளவுக்கு எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குங்க சார்.
இது சம்மந்தமாக யார்ட்டையும் முறையிட்ருக்கீங்களா? யாரும் சொல்லியிருக்கீங்களா?
எல்லாத்துக்கிட்டையுமே நாங்களும் முறையிட்டோங்க சார். கலெக்டர்கிட்ட சொல்லியாச்சு, தாசில்தார்கிட்ட சொல்லியாச்சு, போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் ஆள் பலம் அவங்களுக்கு இருக்கனால அவங்க பக்கம் தாங்க சார் கேஸ் எடுக்கிறாங்க. எங்களை ஒன்றும் கவனிக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் 4 பேர் இருக்கிறோம், அவங்க வந்து ஒரு ஊரே இருக்கிறாங்க, 50 பேர் இருக்கிறாங்க. அவங்க ஆள் திரட்டிக்கிட்டு ஆட்டோவில் ஏற்றிக்கிட்டு போயிடுறாங்க, மிரட்டுறதுக்குன்னே அவங்க போயிடுறாங்க. அதனால் பார்த்துட்டு எங்களை இது பண்ண மாட்டேங்கிறாங்கங்க சார்.
திருச்சி அருகே ஊரில் இருந்து ஒதுக்கிய குடும்பங்களை சேர்க்க வேண்டுமானால் 2 லட்சம் கொடுக்க.